அண்ணா
நடக்கட்டும், உங்க கதையை நடக்கட்டும்.
வாழை முந்நூற்றம்பது ரூபா. நல்ல வாழையும் கொண்டு வரணும், பணமும் தரப்படாது. அப்பா
நூறு ரூபா தந்த தரணும்னா பணம் தரக்கூடாதான். ஓடி இருப்பது இல்லையாச்சு வாழை.
எப்படி நம்பிக்கையோட இருந்து இருந்து வாழுங்க. முந்நூற்றம்பது ரூபா தாங்க.
நான் போட்டா
நீங்க போவாண்டா, பைசா கடை பைசா நிக்கி ஓர்மை
நூறு ரூபா தரணும்.
பைசா தராங்க. என்ன இது வாழை வந்து இருநூறுவா, இருநூத்தம்பது, முந்நூறு.
கிலோவா மீனா?
நாங்கள் கிலோ விற்க மாட்டோம். மண்டே மார்க்கெட்டில் யாருமே கிலோ விற்க மாட்டாங்க.
ஒரு மீன் ஒரு மீன் எவ்வளோ வெயிட் இருக்கும்?
ஆமாம், ஒரு மீன். இது ஒரு மீன் வந்து ரெண்டு கிலோ வெயிட் இருக்கும்.
ஆ சரி.
ஆ, பெரிய வாழைனா ரெண்டு கிலோ வெயிட்டும் இருக்கும், மூணு கிலோ வெயிட்டும் இருக்கும்.
எவ்வளோ சொல்கிறீங்க? ஆ
சின்ன வாழையானா ஒரு கிலோ, ஒன்றரை கிலோ, சில அரை கிலோ சைஸுகளும் உண்டு.
ம்
ஆனால் நாங்கள் என்ன, நாங்கள் அங்கே ஒரு கடை கடப்பத்தில் ஏலத்தில் வாங்கும் போது எங்களுக்கு இத்தனை வாழை இருபது வாழை நாலாயிரரூவா மூவாயிரம். நாங்கள் அதை பண்ணி அந்த கணக்கு பண்ணி எங்களுக்கும் பத்து ரூபா கடை இல்லை, அப்படியெல்லாம் இல்லை.
ஒரு ஆயிரரூவா சம்பளம் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டியா?
ஒரு ஐநூறுரூவா கிடைச்சா நாங்கள் ஒரு இருநூறுவா வண்டி வாடகை கொடுப்போம், நூறுரூவா ஐஸ் வாங்குவோம்.
ஆ போதும். ம்
இன்னைக்கு இதில் இருக்கிறதுக்கு ஐம்பது ரூபா தீர்வை கொடுப்போம்.
ம் சரி.
அது போகத்தான் தலை செம்படு கொண்டு வரவர்களுக்கு இருபது ரூபா கொடுப்போம், முப்பது ரூபா வாங்குவாங்க ஒரு சட்டிக்கு.
ம் ம்
அது போக தான் எங்களுக்கு செலவே ஒரு அஞ்சூறு அறநூறுவா போடும். கிடைச்சா கிடைக்கும், இல்லைன்னா இல்லை. தொழில் அப்படிதான்.
இதுக்கு எவ்வளோ நேரம் வேலை பார்ப்பீங்க?
நாங்கள் வந்து அதாவது வந்து இந்த வா நாங்கள் கொண்டு வர பொருள் வந்து விற்குற டைமை பொறுத்து இருக்கு. ஒரு பன்னிரெண்டு மணிக்கும் விற்றணும், ஒரு மணிக்கும் விற்றணும், ஒரு ரெண்டு மணி ஆட்கள் வாரவங்க காலையில் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுவோம் கடைக்கு.
ஆனால் காலைல ஆ ஆறு மணிக்கே. ஆ
கடைக்கு அங்கே வந்து அஞ்சு மணியா நாலரைக்கெல்லாம் ஏலம் போட்டுடுவாங்க.
ஆ அப்போ உங்களுக்கு சாப்பாடு செலவு வேறு இருக்குது.
ஆ அவைய ஆமாம், சாப்பாடு இருக்கு, பிள்ளைங்களுக்கு பிள்ளைங்களை பார்க்கணும், படிப்பு இருக்கணும்.
ஆ ஆ
நாங்கள் எல்லாம் வந்து ஒவ்வொரு சூழ்நிலை நிமித்தத்துக்கு தான் நாங்களே மீன் கொண்டு வருவோம்.
சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வருமானம்.
ஒரு அப்படி அப்படி அல்ல, வீட்டில் புருஷன் சதி இருக்காது, பிள்ளைங்களை வளர்த்தணும், அப்படிப்பட்ட ஒரு நிமித்தத்தில் தான் நாங்கள் இந்த பொருளை கொண்டு வருவோம்.
ம் ஓ சரி.
ஆ, படிப்பு இல்லை எங்களுக்கு.
ம்
ஒரு படிப்பு உண்டுன்னா நாங்கள் ஒரு வேலைக்கு போவோம். எங்களுக்கு எந்த படிப்பும் கிடையாது.
ம்
நாங்கள் இதை கொண்டு போய் வீட்டில் அரை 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 கிலோ அரிசி வாங்கிட்டு போனால் தான் எங்களுக்கு சாப்பாடு, இல்லையா எங்கள் வீடு பட்டினி. அவ்வளோ சூழ்நிலை தான் நாங்கள் வந்து இந்த பொருளை விற்போம். அவ்வளோ சூழ்நிலையில் ஒவ்வொரு குடும்பமும் அவ்வளோ கஷ்டப்படும்.
ம் மக்களுக்கு நல்ல உணவு கிடைக்கணும்.
ஆ, உணவு கிடைக்கணும் மணியில் உணவு எங்கள் பிள்ளைங்களுக்கு நல்ல உணவு கிடைக்கணும். இப்போ என்னுடைய பிள்ளைங்க, எனக்கு மூணு பிள்ளைங்க. நான் அடுத்தவர்களை வந்து பேச விரும்பலை, என்னுடைய வாழ்க்கையை தான் நான் பேசுவேன். எனக்கு மூணு பிள்ளைங்க, ரெண்டு பெண்ணு ஒரு பையன். என் பிள்ளைங்களுக்கு உணவு கிடைக்கணும், என் பிள்ளைங்களுக்கு உடை துணி கிடைச்சணும், பிள்ளைகளை படிச்ச வைக்கணும்.
ம் பிள்ளைகளை படிக்க வைக்கிறீங்க, உங்கள் கஷ் கஷ்டத்தை பார்க்காம.
அதனால நாங்கள் நாங்கள் எங்களுக்கு கஷ்டத்தை பார்க்காம நாங்கள் வளர்க்குறோம்.
ம்
என் பிள்ளைங்க வந்து சின்ன வயசுல ஏன் நாங்கள் ஹாஸ்டலில் கொண்டு விட்டு அப்படி எனக்குன்னு இல்லை, என்னோடையும் நிறைய ஜனங்கள் இங்கே வந்து இருக்காங்க. திக்கற்ற பிள்ளைகள், விதவிகள், அதாவது இது உண்டானாதான் சாப்பாடு அப்படி உள்ள ஒரு கண்டிஷனில் நிறைய ஜனங்க இங்கே இருந்து வித்துண்டு இருக்காங்க. ஆனால் அந்த அம்மாலாம் ரொம்ப திக்கற்று போய் தான் இருக்காங்க. இந்த அம்மா எங்களுக்கு நாங்கள் காலையிலேருந்து நைட் வரை இருக்கணும்னா எங்களுக்கு நூறுரூவா கிடைக்காதா, ஐம்பது ரூபா கிடைக்காதா? நிறைய பேர் இந்த கடையில் வயசானவங்க, முதியோர் அம்மா இருக்காங்க சாப்பாடுக்காக, விதவிகள் இருக்காங்க, மாப்பிள்ளை கைவிட்டவர்கள் இருக்காங்க, கணவர் கைவிட்டவர்கள் இருக்காங்க. இந்த தொழிலை நம்பி தான் சாப்பிடுன்னு நிறைய மக்கள் இங்கே இருக்காங்க. என்னை போல
ம்.
நாங்கள் இதை வச்சுதான் இதுதான் உழைப்பு. ஒவ்வொரு பெண்ணுங்களுக்கும் ஒவ்வொரு கதைகள் இருக்கு.
நேர்மையாக உழைக்கணும் அப்படிதான்.
நேரமே அவ்வளோ கலான போகக்கூடாது, தவறான பாதையில போகக்கூடாது.
ம்.
பேட்டி ரேடியோக்கா பேப்பருக்கா தெரியல.
உழைச்சு சாப்பிடுற கடவுள் கூட இருப்பார், ஆசீர்வாதமாக இருக்கலாம்,
ம்.
என்ன டிவி?
கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார்.
கண்டிப்பா இருப்பாரு. நான் எப்பவுமே. சரி,
சரி, உங்கள் பேர்?
என் பேரு மலர் மேரி.
ம்.
சரி, ஊரு கோடுமனை, கோடுமனை ஊரு,
கோடிமுனை.
கோடி.
கோடுமனை. நிறைய பேர் வந்து நிறைய காசு வச்சிருக்கவங்க வந்து பிளைடு வெட்டி மூணு பீஸா வெட்டி நாலு பீஸா வெட்டி கொடுத்து வீட்டில் டீசெண்டாக சாப்பிடுவாங்க. அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு இருக்கு. ஏழை குமரிகளெல்லாம் கொடுத்து உதவவே மாட்டாங்க. நான் ரெண்டு கோடி மூணு கோடி ரூபா முடக்கி கோயிலை கட்டுவாங்க, ஏழைகளுக்கு கொடுப்பாங்க. தேவையில்லாத ஒரு திருவிழாவை எடுப்பாங்க, ஏழைகளுக்கு கொடுத்து உதவ மாட்டாங்க. எத்தனையோ பாவங்க இருக்கு, உடை இல்லாம சாப்பாடு இல்லாம எத்தனையோ அனாதை ஆசிரமங்கள் இருக்கு. அஞ்சியா என் மீனும் பாரு.
எங்க கடையில ஒரு ஆளும் வரதில்லை.
ஏன்
என்னன்னு தெரியல. இந்த கொரோனா பிறகு எல்லா ஜாதியும் கொண்டு கடப்புறமெல்லாம் தெருவுக்கு நாலு பேர் மூணு பேர் போனால் எப்படி இங்கே சந்தையில் ஆள் வரும்? மீனே விற்பனை கிடையாது பாருங்க. எங்கள் பொழப்புல தூக்கம் தூக்கமாக வருது. மீனைகளையும் வச்சுட்டு எல்லாம் நாலு பேர் எந்த ஜாதின்னு இல்லாமல் எல்லா ஜாதியும் போகுது இந்த கொரோனாவுக்கு பிறகு.
இந்த கொரோனாக்கு அப்புறமா இதில் நிறைய காசு கிடைக்கும் போக ஆரம்பிச்சிட்டாங்களா?
ஆமாம், ஆரம்பிச்சுட்டானுங்க.
அது அதனால் பரம்பரையாக ப மீன் வியாபாரம் பார்க்குறாங்க, பாதிக்கப்பட்டுறாங்க.
கொரோனாவோட பாதிச்சுட்டு பாதிப்புப்பட்டது.
ம்.
எங்களுக்கு தொழிலே கிடையாது. தூக்கம் தூக்கமாக வருது மீனையை வச்சுக்கிட்டு. பத்தாத குறைக்கு எல்லாரும் கடற்கரை போகிறானுங்க. அவ எப்படி பொழப்பு நடக்கும்னு சொல்லுங்க. நாங்களும் மீனை வச்சுட்டு ஈயாட்டிட்டு இருக்கோம். முன்னாடி என்ன பன்னெண்டு மணிக்கெல்லாம் பத்து ம ஏழு மணிக்கே கடையில் கூட்டம் ஜாம் ஜாம்னு நிற்கும்.
ம்.
ஒரு கூட்டம் கிடையாது. இல்லை போடுங்க, நாங்கள் ரொம்ப கஷ்டம். அது யாராலையும் இன்னும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
இந்த தெருவுகளுக்கு போகிறது போலெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு வீட்டில் நாலு நாலு பேர் அஞ்சு பேர் போகிறாங்க. இங்கே ஆளாக வர்றான், நாங்கள் வச்சுக்கிட்டு இருக்க வேண்டியது. எல்லா தொழிலும் பாதிப்பு இந்த கொரோனாவுக்கு பிறகு.